அமெரிக்காவின் ஜோயி என பெயரிடப்பட்ட லாப்ரடோர் ஜெர்மன் ஷெப்பர்ட் கலவை கொண்ட நாய் கின்னஸ் சாதனை படைத்துள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்தி ஒன்று வைரலாகியுள்ளது. அமெரிக்காவின் லூசியானாவைச் சேர்ந்த ஜோயி என பெயரிடப்பட்ட லாப்ரடோர் ஜெர்மன் ஷெப்பர்ட் கலவை கொண்ட நாய் கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. சுமாராக பன்னிரண்டு புள்ளி ஏழு சென்டிமீட்டர் நீளம் கொண்ட நாயின் நாக்கு பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சாதனையை கால்நடை மருத்துவர் ஒருவரை இனம் கண்டுள்ளார். இதற்கு முன்பு பீஸ்மி என்ற நாய் நீளமான நாக்கு கொண்டதாக சாதனை பட்டியலில் இடம்பெற்றிருந்தது. அந்த நாக்கு ஒன்பது புள்ளி நான்கு ஒன்பது சென்டிமீட்டர் இருந்த நிலையில் தற்போது அந்த சாதனையை ஜோயி முறியடித்துள்ளது பலராலும் தேடப்படுகிறது. ஜோயி நாயின் உரிமையாளரான சாடி மற்றும் ட்ரூ வில்லியம்ஸ் ஆகியோர் இது குறித்து கருத்து தெரிவிக்கையில், ஜோயி ஆறு மாதமாக இருக்கும் போதே நாங்கள் அதை வாங்கினோம். குட்டியாக இருக்கும்போது ஜோயின் நாக்கு வாயில் இருந்து அடிக்கடி வெளியேறும். அது இவ்வளவு நீளமாக வளரும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. இப்போது அது சாதனை படைத்துள்ளது. அத்துடன் பந்துகளை எடுப்பது, அணில்களை துரத்துவது, கார் சவாரி செய்வது, கால்வாயில் நீந்துவது இதையெல்லாம் அது விரும்புகிறது. அது குளிப்பதை வெறுக்கிறது என்றும் பேசியுள்ளனர். இந்த செய்தி சமூக வலைதளத்தில் வைரலாகியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.